மேடம் வணக்கம் மேடம், வாழ்க வளமுடன் மேடம்.
வணக்கம். வாழ்க வளமுடன்.
பாதனத்துக்கு வந்து ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.
சொல்லுங்கள் மேடம், உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்கள். எங்கேருந்து வரீங்க, உங்கள் அபிப்பிராயம் சொல்லுங்கள் மேடம்.
நான் வந்து Air Company bus stop, Mettupalayam road, அங்கேருந்து வர்றேன். யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ இது இன்றைக்கி வந்திருக்கிறது நான் 3வது நாள். ஃபஸ்ட்டு வந்து இறைவனுக்கும் உங்களுக்கும் தான் நன்றி சொல்லணும். முன்ன பின்ன நீங்கள்லாம் யாருன்னே தெரியாது. இந்த வைத்தியம் இப்படி ஒன்று இருக்கிறதும் எனக்கு தெரியாது. யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளோதான். நான் வரும்போது என்னோடய பாதத்தில் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஒரு கட்டி மாதிரி தோல் கெட்டியாக இருந்தது. ரொம்ப வலியாக இருக்கும். ஒரு 5-10 நிமிஷம் நின்னாலே வலிய ஆரம்பிச்சிரும் காலில். அப்படி இருந்தது. 2 நாள் தான் வந்துட்டு போனேன். நேற்றுக்கு முந்தா நாளும். நேற்றுக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போனோடனேயுமே அந்த கெட்டியாக இருந்த தோல் உறிஞ்சு வந்துருச்சு அப்படியே. அப்புறம் கால் வலியே இல்லை. கிட்டத்தட்ட நான் இந்த பிரச்சனைனால ஒரு 3-4 மாதமாக வலி அனுபவிச்சுட்டு இருந்தேன். நிறைய ஷூ வாங்கினேன் இதுக்காக, நிறைய சாக்ஸு, செருப்புகள்லாம் மாற்றி மாற்றி அதுக்கே நிறைய செலவு பண்ணிட்டேன். இங்கே 2 நாள் வந்ததில் எனக்கு நேற்றுக்கு சாயந்தரம் இருந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி உங்களுக்கு. நல்லா பார்த்து எப்படி செய்யணும் என்ன எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, அதுக்கும் ரொம்ப thanks.
ஆமாம் மேடம், வரப்போ 2 நாளாக பார்த்தேன் சாக்ஸ் போட்டு வந்தீங்க, இன்றைக்கி சாக்ஸ் போடாமல் வந்துருக்கீங்க நீங்கள். ஆமாம்,
ஆமாம், அது வலி இல்லை, அதனால சாக்ஸ் போடாமல் வந்திருக்கிறேன்.
சூப்பர் மேடம், நம்பி வந்தீங்க மேடம், கடவுள் ரிசல்ட் கொடுத்தாரு மேடம்.
கிட்டத்தட்ட 3 மாசமாக நான் சாக்ஸ் போட்டுட்டு தான் இருக்கேன்.
சரிங்களா?
வீட்டுக்குள்ளே வெளியில் எல்லாம். வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு தனியாக செருப்பு ஷூ, வெளியில் போடுறதுக்கு தனியாக செருப்பு ஷூ. எல்லா நேரமும் தூங்குற நேரம் போக மற்ற நேரம் எல்லாம் சாக்ஸோடு தான் இருப்பேன். பரவாயில்ல, இப்போ
3 மாதத்தில் கடவுள் உங்களை ரிலீஃப் கொடுத்தாரு, உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடுறாங்க.
ரொம்ப அந்த அண்ணாமலையாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். நீங்கள் இங்கே வர்றவங்க, வைத்தியத்துக்கு வர்றவங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு எல்லாம் நல்ல வழி காட்டணும். வாழ்க வளமுடன்.
நன்றி மேடம், மிக்க நன்றி மேடம்.